நீ எங்கேயாவது நான் உயிர் என்று சொல்லுகிறாய், நான் உயிர் அப்படின்னு சொல்ற, ஆனா நான் கை, நான் கால், நான் வயிறுன்னு எங்கேயாவது சொல்றியோ? இல்லையே. ஆகையினால் அதுவும் அல்ல, அதுவும் அல்ல. உணதலாது உன் கை கால் யாக்கை எனதென்றும் என்னறிவதென்றும் உரைத்து நீ நிற்றிகான் உன்னில் அவை வேறாம் உணர். பொருள் சொல்ல வேண்டாம், உன்னில் அவை வேறாம் உணர். பெரிய ஞானிகள்லாம் தாம் வேறு தம் உடல் வேறு என்று இருப்பார்கள். இந்த கட்டம்பாங்க, இதும்பாங்க, இதை நான் சொல்ல மாட்டாங்க. நாம ஏற்கனவே கூட ஒரு சூத்திரத்தில் கண்டோம். அதாவது உடம்புக்கு இட்ட பெயரை சொல்லி அழைக்கின்ற பொழுது உயிர் ஏன் என்று கேட்கிறது. அந்த அளவிற்கு ரெண்டும் தன்னை ஒன்றாக கருதுகிறது. ஒரு அந்யோன்ய பாவனை, அவ்வளவு. ஆனால் இந்த பெயர் உடம்புக்கு இட்டதுதான், உயிருக்கு பெயரே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு ஜென்மாவிலும் ஒவ்வொரு பெயர் இல்லைங்களா? அது எந்த இனத்தில் பிறக்கிறதோ அந்த இனத்துக்கேற்ற பெயர். அதன் பிறகு ஒரு குறிப்பிட்ட மனித இனத்தில் பிறந்து விட்டால் வெவ்வேறு பெயர். அதுவும் உறவு பெயர் ஆயிரம் இருக்கும். அப்பாவுக்கு மகன், அவன் மகனுக்கு அவன் அப்பா, இப்படி உறவு பெயர்கள் பல இருக்கும். அப்புறம் அவன் பெயர் பலவாக இருக்கும். ஆக இதெல்லாம் உன் உடம்புக்கு இட்ட பெயர். ஆனா கூப்பிடுறப்ப உடனே உயிர் ஏன் என்று கேட்கிறது. எனவே இந்த உடம்பையே தானாக எண்ணிக்கொள்ளுகிறது இந்த உயிர். அதுதான் சாதாரண நிலை. இதுதான் பெத்த நிலைன்னு சொல்றது, ஒரு பந்தப்படுத்தப்பட்ட நிலை. இந்த நிலையிலிருந்து மாறி நான் வேறு என் உடல் வேறுன்னு நீங்க நினைக்கணும். எப்படி நான் வேறு இந்த வீடு வேறுன்னு நினைக்கிறீங்களோ, நான் வேறு இந்த நிலம் வேறுன்னு நினைக்கிறீங்களோ, அதே போல் நான் வேறு இந்த மாயையினால் ஆகிய உடம்பு வேறு. அதுக்காக உடம்பை அழிச்சுக்க சொல்ல, உடம்பை துன்புறுத்த சொல்ல, இந்த உடம்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு படகு. இதை கொண்டுதான் நாம் பிறவி என்கிற பேர் பெருங்கடலை கடக்க வேண்டும். ஆகையினால்தான் இந்த உடம்பை ஓம்புமின்னு சொன்னார். இந்த உடம்பை ஓம்புமின்னு சொன்னார். ஆனா பல்வேறு பாடல்கள்ல என்ன பேசுவார்? ஆனா உடம்பே நீன்னு நினைச்சிட்டு இருக்காதப்பா, அது ரொம்ப கீழான நிலை என்று சொல்லுவார்.
ஆகையினால இரண்டாவதாக நாம் யாரை மறுத்தோம்? இப்பொழுது முதல்ல சூன்யாத்மவாதி, அவரை மறுத்தோம். அதற்கு அடுத்தாற் போல தேகமே உடம்பு என்று நினைக்கக்கூடிய தேகாத்மவாதியை மறுக்கிறோம். தேகமே உடம்பு அப்படின்னு நினைக்கிறவன். இது போல நாம வந்து ஒரு எட்டு பேரை மறுக்கிறோம். இந்த எட்டு பேர்ல ஏழு பேரை மாத்திரம் இந்த சூத்திரத்துல மறுக்கிறோம். ஏழு பேரை. எட்டாவது அந்த கரணங்களே உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த கரணாத்மவாதிகளை நான்காவது சூத்திரத்துல மறுக்கிறோம். ஏன் நான்காவது சூத்திரத்தில் வைத்து அந்த கரணாத்மவாதிகள் மறுக்கப்படுகிறார்கள் என்று கேட்டால், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைப்பேன். அவை இந்த மனம் புத்தி சித்தம் அகங்காரம் உயிரோடு மிக நெருங்கிய தொடர்புடையவை. பல பேர் அவற்றையே உயிர் என்று நினைத்து விடுகின்றார்கள். அரசன் வேறு, அமைச்சர்கள் வேறு. உயிர் அரசனைப் போல, அந்த கரணங்கள் அமைச்சனைப் போல. அமைச்சன் வழியாக அரசனுக்கு செய்தி செல்லுகிறது. அரசனுடைய ஆணை அமைச்சர்கள் வழியாக வெளிப்படுகின்றது. ஆகையினாலே மிக நெருங்கிய தொடர்பு இருக்கின்ற காரணத்தினால் அந்த கரணங்கள் உயிர் என்று நினைக்கப்படுகின்றன. அந்த கரணங்கள் அவற்றின் ஒன்று அன்றுன்னு அங்கு மறுக்கப்படும். இப்போ மற்ற எழுவரையும் இங்கு மறுப்பதை காணலாம். இது ஒன்னு சூன்யாத்மவாதி, இரண்டாவது மறுக்கப்படுகின்றவர்கள் தேகாத்மவாதி, அதான் பார்த்தோம். அடுத்து இந்திரியாத்மவாதி. இந்த இந்திரியங்களே, இந்திரியங்கள் அப்படிங்கிற சொல்லுக்கு இப்ப வேறொரு பொருள் கொள்ளுகின்றோம். அது ஒரு தொடர்பு பற்றி அந்த பொருள் கொள்ளுகின்றோம். ஆனால் இந்திரியம் என்பது ஐந்திரியம், ஐந்திரியம், ஐந்து பொறிகள், ஐந்து பொறிகள். இந்த ஐந்து பொறிகள் தான் உயிர் என்று நினைக்கக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். அவர்களை அடுத்து மறுக்க இருக்கிறோம். அதற்கும் அடுத்தாற் போல உள்ளே ஒரு உடம்பு இருக்கிறது அல்லவா, அதற்கு சூட்சும தேகம் என்று பெயர். அந்த சூட்சும தேகம்தான் உயிர் என்று சொல்லக்கூடியவர்களை மறுக்க இருக்கிறோம். அதன் பிறகு இவற்றையெல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய பிராணன், ஆக்சிஜன், அதுதான் உயிர் என்று மறுக்க இருக்கிறோம். அதன் பிறகு இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய பிரம்மம் அதுதான் உயிர் என்று சொல்லக்கூடியவர்களை மறுக்க இருக்கிறோம். அதன் பிறகு இல்ல, இது ஆறும் சேர்ந்ததுதான் ஒருத்தன் சொல்லி விடுறான். அவன் ரொம்ப கெட்டிக்காரன். நாம தான் ஆறையும் மறுத்துட்டோமே, இவனை வேற போய் தனியாக மறுக்கணும். ஆனா அவனையும் மறுக்கிறோம். அதற்கு பெயர் சமூக ஆத்மவாதம்.
இப்ப ஏழு பேர் யார் யாரை மறுக்கிறோம்? ஒன்னு சூன்யாத்மவாதி, ரெண்டு தேகாத்மவாதி, மூணு இந்திரியாத்மவாதி, நாலு சூட்சும தேகாத்மவாதி, ஐந்து பிராணாத்மவாதி, ஆறு பிரம்மாத்மவாதி, ஏழு சமூக ஆத்மவாதி. எட்டாவது நான்காவது சூத்திரத்துல மறுக்கப்படுகின்றவருக்கு பெயர் அந்த கரண ஆத்மவாதி. ஆக இந்த எட்டு பேருடைய கொள்கைகளை அல்லது மதங்களை மறுத்துத்தான் நாம் உயிர் என்கின்ற ஒன்று உண்டு என்பதை நிறுவ வேண்டி இருக்கிறது. அதுக்குள்ள உயிரே போயிடும் போல் இருக்குங்கிறீங்களா? அதெல்லாம் போகாது. ஆகையினால உயிர்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிறதுக்கே இவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்குங்க. இப்போ தேகாத்மவாதம் பார்த்தோம். என் கை என் கால் என்பதனால் நீ காலல்ல, கையல்ல, வயிறல்ல, வாயல்ல, மூக்கல்ல, ஏன்னா இதையெல்லாம் தனித்தனியா எடுத்துட்டாலும் நீ இருப்ப. அப்பதான் சொல்றான், ஐம்பொறிகள் இருக்கின்றனவே இல்லையா? ஐம்பொறிகள். இந்த பொறிகளா அப்படின்னு கேட்டா, ஏ இந்த பொறி போல தாண்டா அந்த தேகத்துல இருக்கிறதானே அதுவும். இந்த ஐம்பொறிகள் என்ன? அவைகளும் கூட மாயையினால் ஆகியவைதானே. ஆகையினால் இந்த ஐம்புலன்கள் இருக்கின்றனவே, அதை நீ எப்படி அறிவுன்னு சொல்ல முடியும்? ஏன்னு கேட்டா, தோசைன்னா தோசை, அருமையா அரைச்ச மாவு, நல்லா அம்மா அப்படியே அந்த தோசை மாவை வார்த்து மேல நெய்யை ஊத்தி புரட்டி போட்டு பொன் வண்ணத்துல எடுத்து கொண்டு வந்து தட்டுல வைக்கிறாங்க. நம்ம பக்கத்திலே பாட்டில் நிறைய மிளகா பொடி, வீட்டிலேயே அரைச்ச மிளகா பொடி, அதையும் எடுத்து கொட்டிக்கிறோம். நல்லெண்ணெய் அப்படியே கம கம கமன்னு இருக்கு, ஆனந்தமா இழுக்கலாம் போல் இருக்கு வாசம். அந்த நல்லெண்ணெய் எடுத்து அந்த பொடியில கொட்டி அப்படியே குழைச்சி, ஆஹா அமுதமாட்டம் இருக்க அப்படின்னு அந்த செக்கச்சிவந்த தோசையை பிட்டு எடுத்து அதை அப்படியே அந்த மிளகா பொடியில தோச்சி, ஆஹா என்ன அற்புதமா இருக்குன்னு அப்படியே கண்ணுல போட்டுக்கோமா. ரொம்ப அற்புதமான விஷயமாச்சே, எடுத்து அப்படியே கண்ணுல ஒத்திக்கோமா? செய்ய மாட்டோமே. அந்த தோசை எடுத்து வாயில தான் போட்டுக்குவோம். ஏன்னா அந்த தோசை வாய்க்கு தான் ருசி.
வாயினால் ருசியை அறியலாம், கண்ணால் அறிய முடியுமா? கண்ணால காட்சியைத்தான் அறியலாம். ஒன்று அறிவது இன்னொன்று அறியாதப்பா, ஒன்று அறிவதை இன்னொன்று அறியாது. உள்ள ஏதோ ஒண்ணு இருக்கு, நீ உயிர்னு ஒத்துக்க வேண்டாம், எக்ஸ்ன்னு வச்சுக்க, அது போயிடுச்சுன்னா இந்த அஞ்சும் ஒன்னுத்தையும் அறியாது, இந்த அஞ்சும் ஒன்னுத்தையும் அறியாது. இது வெறும் கருவி. இதை இயக்குவது எது? உள்ளே இருக்கும் உயிர். இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு எங்கள் பாரதி பாடினாரே அப்படின்னு தேனை காதுல ஒரு பாட்டில் உடச்சு ஊத்திக்க முடியுமா? தேனையும் வாயில தான் ஊத்திக்க முடியும். தேன் போல இனிமையானது. ஆகையினால ஒரு பொறிக்கு உள்ளதை இன்னொரு பொறிக்கு சுவையாக கவிஞர்கள் பேசுவார்கள். கவிஞர்களுக்கு அந்த அனுமதி உண்டு. ஆகையினால் ஒரு சுவையைத்தான் ஒன்று அறிய முடியும், ஒரு சுவையைத்தான் அறிய முடியும். ஆனால் ஒன்றிலேயே வாயினால் அறியக்கூடிய சுவையும் இருக்கும், கண்ணினால் அறியக்கூடிய சுவையும் இருக்கும் ஒன்றிலேயே. அது வேறு விஷயம். ஆனால் கண்ணால் அறிவதை கண்ணால் தான் அறிய முடியும், வாயால் அறிவதை வாயால் தான் அறிய முடியும். இதை வச்சுதான் திருவள்ளுவர் ரொம்ப அருமையா எழுதினார். ஏன் உலகத்துல முற்றும் துறந்த முனிவர் கூட பெண்ணின்பத்தை விடிய விட முடியலன்னா, இப்போ அருமையான இசையை கேட்கிறோம், காதுக்கு மட்டும்தான் இனிமை. அதாவது காதின் வழியாக உயிர் அந்த இன்பத்தை அனுபவிக்கிறது. சரி, இசை. நாடகத்தை பார்க்கிறோம், நாடகத்துல இசையும் இருக்கிறது, அதே நேரத்தில் கண்ணுக்கு இனிய காட்சியும் இருக்கிறது. எனவே இரண்டு புலன்களுக்கு, அதாவது இரண்டு பொறிகளுக்கு அங்கே புலன்கள் இருக்கின்றன. ஆகையினால்தான் இசையை கேட்பதை காட்டிலும் நாடகத்தை பார்ப்பதற்கு அதிக கூட்டம். அதனால தானே டிவிக்கு முன்னால இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அது இசையும் இருக்கிறது, பேச்சும் இருக்கிறது, நடிப்பும் இருக்கிறது. எனவே இரண்டு கருவிகளுக்கும் அங்கே வேலை இருக்கிறது. இது போல ஒன்று ஐந்தும் இருக்கிறதுன்னார் வள்ளுவர். அதனாலதான்டா முற்றும் துறந்த முனிவர் கூட அதை விடமாட்டேங்கிறான் அந்த ஆசைன்னார். எந்த குறள்? எந்த குறள்ங்க அது? கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடு என்கண்ணே உள. ஒரு ஏகாரம் போட்டே சொல்றார். பெண்களிடத்தில் தான் இந்த ஐம்பொறிகளுக்கும் புலன்கள் இருக்கின்றன, ஐம்புலன்களுக்கும் இன்பம் தரக்கூடியவர்கள் அப்படின்னு. இப்ப பெண்ணியம் படித்தவர்கள் கேட்கலாம், ஏன் சார் நாங்க போக பொருளா, திருவள்ளுவர் என்ன இப்படி எழுதிட்டாரு அப்படின்னு. அந்த இடத்துல பெண்கள்னு இருக்கிறத ஆண்களை நீங்க வச்சுக்க வேண்டியதுதான். ஆண்கள்னு நீங்கள் வைத்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான்.
ஆகையினால இந்த ஒவ்வொரு கருவியும் ஒவ்வொன்றைத்தான் ரசிக்கும். ரொம்ப அருமையா சொன்னார். அருமையான திருக்குறள் இது. கண்டு கேட்டு. இந்த காலத்து பயல்களுக்கு காதலிக்க கூட தெரியல. சும்மா ஒரு மோதல், உடனே காதல், அப்புறம் ஒரு மோதல், உடனே டைவர்ஸ். இதுதான் வாழ்க்கை. பல நாள் அவளை கண்டு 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 ரசிக்கணும். அப்புறம் உங்க பேர் என்னங்க அப்படின்னு கேட்க, அவ பேசாம போக, இவன் அப்பன்கிட்ட சொல்லிவிடுவானோன்னு இவன் பயந்துட்டு கிடக்க, அப்புறம் துணிச்செல்லாம் வர வச்சுக்கிட்டு பேரை சொன்னா அப்படின்னு இவன் தயங்கி கேட்க, அப்புறம் ஒரு நாள் அவ பேரை சொல்ல, அப்புறம் தான் கண்டு, அப்புறம் கேட்டு, அப்புறம் உண்டு, அப்புறம் உயிர்த்து, அப்புறம் உற்றறியும். இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வர்றதான் காதல்னார் வள்ளுவர். உடனே உச்சகட்டத்துக்கு போனா அது காதலே அல்ல, அது மிருகத்தனம். அதனாலதான் இன்பத்துப்பால்ல முதல் குறள்லயே அருமையா சொன்னார் இல்லையா? இந்த காமம்ங்கிறது ரொம்ப மென்மையானது. மலரினும் மெல்லிது காமம், சிலர் அதன் செவ்வி தலைப்படுவர். மலரினும் மெல்லிது காமம். கசக்கி புடியறதல்ல காதல் என்பது. அவர் காலத்துல காதலுக்கு காமம்ங்கிற சொல் பயன்பட்டது. மலரினும் மெல்லிது காமம் அப்படின்னு சொன்னார். ஆகையினாலே இந்த உலகத்தில் புலன்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் உன்னுடைய பொறிகள் அதற்கு உரிய புலனில் தான் மேய முடியும். ஒன்று அறிவதை இன்னொன்று அறியாது. அனைத்தையும் அறிவது எது என்றால் இந்த ஐம்பொறிகளையும் கருவியாக கொண்டு எந்த ஒன்று அறிகிறதோ அதற்கு பெயர்தான் உயிர் என்று சொன்னார். அதற்கு ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. உதாரணம் என்பா, ஒரு அருமையான உதாரணம் என்பா. ஐம்புலன் அறிதலின் ஆன்மா உளது அப்படின்னார். ஒன்றறிந்தது ஒன்றறியாதாகி, அதான் நேரம் விளக்கம் சொன்னேன். ஒன்று அறிந்ததை ஒன்று